Praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி நாலாம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், Ephesians chapter two verse thirteen. முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். அல்லேலூயா. Praise the Lord. காலை வேளையில கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? முன்னே நம்ம எப்படி இருந்தோமா? தூரமா இருந்தோமா? யாருக்கு தூரமா இருந்தோம்? கர்த்தருக்கு தூரமா இருந்தோம். ஆனா இன்றைக்கு நீங்கள் இப்பொழுது இப்பொழுது நம்ம எப்படி இருக்கிறோம்? கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். நம்ம தேவனுக்கு எப்படி இருக்கிறோம்? சமீபமா வந்துட்டோம். எப்படி நம்ம தேவனுக்கு எப்படி சமீபமா வந்தோமா? ஆண்டவருடைய வார்த்தையில நம்ம வாசிக்கிறோம், இயேசுவின் இரத்தத்தினாலே நாம் சமீபமாய் வந்து விட்டோம். அல்லேலூயா. சரி, முன்னால நம்ம தூரமா இருந்தோம்ல, அப்ப நம்ம வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு ஒரு சில வசனங்களை நம்ம வாசிக்கலாம். பதினோராவது வசனத்துல நான் வாசிக்கிறேன். ஆனபடியினால் முன்னே மாம்சத்தின்படி புறஜாதியாராய் இருந்து மாம்சத்தில் கையினாலே செய்யப்படுகிற விருத்த சேதனமுடையவர்களால் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் எண்ணப்பட்ட நீங்கள் அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்துக்கும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவன் அற்றவர்களுமாயிருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? தேவன் அற்ற ஒரு வாழ்க்கை. No God, God was not in our life. அந்த நாட்களை நம்ம யோசித்து பார்க்கும்போது நம்ம தெய்வம் என்று சொல்லி அநேக காரியங்களை நம்ம வழிபட்டிருக்கலாம். ஆனா தெய்வம் நம்முடைய வாழ்க்கையில இல்லை. ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில இல்லாத நாட்கள். அந்த நாட்கள் எப்படி இருந்துச்சா? அக்காலத்திலே கிறிஸ்துவை நம்ம சேரல, இஸ்ரவேலுக்கு நம்ம எல்லாம் காணியாட்சிகளுக்கு புறம்பானவர்கள். We were aliens to the commonwealth of Israel. Israel, Israel, இஸ்ரவேல் என்பது ஒரு தேசத்தை குறிக்கல, அது கர்த்தருடைய ஜனத்தை குறிக்கிறது. அப்போ இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு நம்ம எல்லாம் புறம்பானவர்களாய். அதனாலதான் நம்ம எப்படி இருந்தோம்? புற ஜாதிகள். இந்த ஜாதின்றது நம்ம ஊர்ல உள்ள ஜாதிகளை வச்சு அவங்க சொல்லலை, காஸ்டை பத்தி பேசல.
நம்ம எல்லாம் நேஷன், நம்மெல்லாம் புறத்திலிருந்து ஆண்டவர் யூத ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஆண்டவர் இஸ்ரவேலரை தெரிந்தெடுத்தார். அதற்கெல்லாம் நம்ம வெளியில இருந்தோம், இயேசுவை அறியாதவர்களா இருந்தோம். இயேசு ஒரு அந்நிய தெய்வம், ஓ அவங்கெல்லாம் வெள்ளை வெள்ளையர்களுடைய தெய்வம்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் எதையோ வழிபட்டுட்டு இருந்தோம் இல்லையா? அந்த நாட்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், நம்ம எல்லாம் இஸ்ரவேலருடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களாக இருந்தோமா. வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கெல்லாம் அந்நியர்கள், வாக்குத்தத்தம் உடன்படிக்கை இதுக்கெல்லாம் அந்நியரா இருந்தோம். அதுக்கெல்லாம் என்னன்னே தெரியல. ஆண்டவர் மனிதனோடு வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார், ஆண்டவர் மனிதனோடு உடன்படிக்கை பண்ணியிருந்தார். ஆனா அந்த உடன்படிக்கை, அந்த வாக்குத்தத்தம், அதுக்கெல்லாம் நம்ம அந்நியர்கள், ஸ்ட்ரேஞ்சர்ஸாக அப்படியாக நம்ம வாழ்க்கை காணப்பட்டது. நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தோம். அல்லேலூயா. நம்ம தேவன் இல்லாம இருக்கும்போது நமக்கு நம்பிக்கையே இல்லை. நமக்கு மரண மரணத்துக்கு பின்னால ஒரு வாழ்க்கை இருக்குதுன்ற நம்பிக்கை இல்லை. நம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோம். There was no hope in our life. எதுலேயுமே நம்பிக்கை இல்லை, எதுலேயுமே ஒரு பிடித்தம் இல்லாத வாழ்க்கை. நம்மளுடைய லைஃப்ல ஒரு பர்பஸே இல்லாம நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். ஏதோ வாழ்க்கை போகுது, போற வரைக்கும் போட்டோம் அப்படின்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தோம் இல்லையா பிரியமானவர்களே? இதெல்லாம் உண்மைதானே? வசனத்துல நம்ம இப்போ கேட்டதெல்லாம் உண்மை இல்லை. நம்ம முன்னால அப்படிதான் இருந்தோம். இயேசு இல்லாத ஒரு வாழ்க்கை, வெறுமையான ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருந்தோம். எதுக்கு வாழ்றோம்? என்னமோ பணத்தை சம்பாதிக்கிறோம், செலவு பண்றோம், திருப்பி சம்பாதிக்கிறோம், காலையில வேலை செய்யறோம், நைட்ல தூங்குறோம், இப்படியே ஒரு ரொட்டீன் வாழ்க்கை, ஒரு பர்பஸே தெரியாம. எதுக்கு நம்ம ஆண்டவர் படைச்சிருக்கிறாரு, நம்ம எதுக்கு பிரயோஜனமா இருக்கணும், நமக்கு நாமே கனி தருகிற செடிகளாக நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஹல்லேலூயா. இவ்வுலகத்தில் தேவன் அற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். முந்தி அந்நியராயிருந்தோம், புறஜாதியராயிருந்தோம், எல்லாத்துக்கும் புறம்பானவர்களாயிருந்தோம், நம்பிக்கை இல்லாம இருந்தோம், தேவன் இல்லாம இருந்தோம். ஆனா இன்னைக்கு நம்மளை தேவன் தன் பக்கமா இழுத்து கொண்டார். தூரமாயிருந்த என்னையும் உங்களையும் அவர் சமீபமா இழுத்து கொண்டார். அது எதனால தெரியுமா? நான் செய்த தான தர்மங்கள் அல்ல, நான் காலையில எழும்பி ஜெபித்த ஜெபங்களினால் அல்ல, என்னுடைய உபவாசத்தினால் அல்ல, நான் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தேன், நான் யாருக்கும் அநியாயம் செய்யல அப்படின்றதுனால அல்ல, இயேசு கிறிஸ்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தினபடினால தேவனுடைய ஒரே பேரான குமாரன் இந்த பூமியிலே கடந்து வந்து எந்த பாவமுமே செய்யாம நன்மை செய்கிறவராக அவர் சுற்றி திரிந்த அந்த நேரங்களில அவர் அப்படியே தன்னை ஒப்பு கொடுத்து ஜீவ பலியாக அந்த கல்வாரி சிலுவையில உங்களுக்காகவும் எனக்காகவும் மரித்து அவர் ரத்தத்தை சிந்தினாரே. அந்த கல்வாரியில சிந்தப்பட்ட ரத்தத்தினாலதான் இன்னைக்கு நம்ம எல்லாம் தூரமா இருந்த நம்ம எல்லாம் இன்னைக்கு கிறிஸ்துவுக்கு சமீபமா வந்துட்டோம். இப்ப நம்ம காணியாட்சிக்கு புறமானவர்கள் அல்ல. இப்ப நம்ம வாக்குத்தத்தத்துக்கும் உடன்படிக்கைக்கும் அந்நியர்கள் அல்ல. நாம் சொந்த ஜனமாய் மாறிவிட்டோம். ஹல்லேலூயா. நாம் அடிமைகள் அல்ல, தேவனுடைய பிள்ளைகளாய் மாறிவிட்டோம். நம்ம யூத குலத்துல பிறக்கல, நம்ம இஸ்ரவேல் தேசத்துல பிறக்கல. ஆமா, ஆனா இயேசுவின் ரத்தத்தினால நம்ம எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைங்களா மாறிட்டோம். இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து அப்பா டேடின்னு கூப்பிடுற ஒரு புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். நம்ம தேவத்தை தேவனை நம்ம பயத்தோடு நம்ம சேவிக்கல, அன்போடு கூட நம்ம ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டோம். முந்தி நம்ம வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? பயத்தோடு கர்த்தருக்கு, பயத்தோடு தெய்வங்களை நம்ம வணங்கணும். என்னெல்லாம் ஏதாவது ஆயிருமோ, அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோன்ற பயம். ஆனா இன்னைக்கு பயம் எல்லாம் போயிருச்சு. ஏன்னா அன்பு வந்துருச்சு. ஹல்லேலூயா. அப்போ அன்பு என்ன செய்யுமா? பயத்தை புறம்பே தள்ளும். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளிவிட்டது. இன்னைக்கு நம்ம நம்ம நம்மளுடைய வில்லிங் ஹார்ட்டோட நம்ம ஆண்டவரை ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம லைஃப்ல ஒரு பர்பஸை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். அந்த பர்பஸுக்காக நம்ம வாழுகிறோம். இயேசுவுக்காக வாழுகிற ஒரு அருமையான வாழ்க்கை அனுபவத்துல ஆண்டவர் நம்மளை கொண்டு வந்து விட்டார். முன்னே தூரமாயிருந்த நம்மளையெல்லாம் இயேசு கிறிஸ்துவினாலே, கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் சமீபமாக்கப்பட்டு விட்டோமே. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆல் the credits, இது எல்லாத்தினுடைய பலனும் it goes to Calvary. கல்வாரியில இயேசு சிந்தின ரத்தத்துக்கு தான் எல்லா கிரெடிட்ஸ். நம்ம கிட்ட எந்த விதமான நன்மையும் இல்லை, நம்ம கிட்ட எந்த விதமான நீதி நியாயமும் இல்லை. அப்படி ஒருவேளை இருக்குதுன்னா அது it's only because of Jesus. Hallelujah. இயேசு சிந்தின ரத்தம் இன்றைக்கும் அது பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. இன்னைக்கும் அநேக ஜனங்களை அது தன் பக்கமா இழுத்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படியாக நம்மை கர்த்தர் இழுத்து கொண்டாரே, அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இன்னைக்கு நம்ம தேவனுக்கு சமீபமா இருக்கிறோம். ஆமென். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நம்மெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கு சமீபமா இருக்கிறோம். ஆண்டவர் பேசுற சத்தத்தை நம்ம கேட்கிறோம், நம்ம பேசுற சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறாங்க. நல்ல ஒரு ஃபெலோஷிப்ல நம்ம துயரத்தோடு இருக்கும்போது, கண்ணீரோடு இருக்கும்போது ஆண்டவர் நம்மளை கண்ணீரை துடைக்கிறாங்க, நம்மளை பலப்படுத்துறாங்க. நம்பிக்கையை தேவன் கொடுத்து விட்டார். அதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த காலை வேளையில நம்ம ஒவ்வொருவரோடும் பேசியிருக்கிறார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எத்தனை உண்மை! ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா, நீங்க சிந்தின ரத்தத்தினால இன்னைக்கு நான் உங்களுக்கு சமீபமா இருக்கிறேன்ப்பா, அதற்காக நன்றின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?